கடந்த 2 வருஷங்களா பாலஸ்தீனம் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்திட்டு வருது. 50,000க்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் இதுல கொல்லப்பட்டிருக்கிறதால இது போர்க்குற்றமா அறிவிக்கப்பட்டது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவை கைது செய்யவும் 2024 டிசம்பர் மாதம் உத்தரவிடப்பட்டது. இது சர்வதேச நீதிமன்ற தீர்ப்புன்றதுனால அதை ஏற்றுக்கொள்ளாத நாடுகள்ல குற்றவாளி இருந்தா அவங்கள கைது செய்ய முடியாது. அதனால தான் இன்னும் நேதன்யாகு கைது செய்யப்படாம இருக்காரு. ஒருவேளை கைது செய்யணும் அப்படின்னா சர்வதேச நீதிமன்ற தீர்ப்பு ஏத்துக்கிற நாட்டு எல்லைக்குள்ள இருந்தா கைது பண்ணலாம். இதை தவிர்க்க தான் இப்போ ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு இஸ்ரேல் பிரதமர். ஐநா சபை கூட்டத்துல கலந்துக்க வழக்கமா போகிற ரூட்டை தவிர்த்துட்டு 600 கிலோமீட்டர் சுற்றி பறந்து போயிருக்காரு. அதாவது இஸ்ரேல்ல இருந்து புறப்பட்ட விமானம் Cyprus, Greece, Italy, France, Spain, Atlantic பெருங்கடல் வழியா கனடா போய் அதுக்கப்புறம் அமெரிக்கா போகும். ஆனா இந்த முறை அப்படி போகாம இத்தாலி கிட்ட வரைக்கும் போய் அங்கிருந்து லெஃப்ட் எடுத்து ஸ்பெயின் பார்டர் வழியா அட்லாண்டிக் கடல் கடந்து நியூயார்க் போய் இறங்கியிருக்காரு. வழக்கமான பாதையில போனா சைப்ரஸ், கிரீஸ், இத்தாலி, பிரான்ஸ், ஸ்பெயின்லாம் கடக்கணும். 12ல இருந்து 13 மணி நேர பயணத்துல திடீர்னு இயந்திர கோளாறு, மோசமான வானிலை என தடங்கள் ஏற்பட்டா உடனே விமானத்தை இந்த நாடுகள்ல ஏதாவது ஒண்ணுத்துல தரை இறக்கணும். ஆனா இந்த நாடுகள் அனைத்தும் சர்வதேச நீதிமன்றத்தின் விதிகளை ஏற்றுக்கொண்டிருக்கு. அதனால தரையிறங்கினா கைது கன்ஃபார்ம். ஒருவேளை கைது செய்யாம விட்டா அந்த நாட்டுல ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டுரும். இஸ்ரேல்ல இதனால ஆட்சி கவிழலாம். இப்படி என்ன வேணுமானாலும் நடக்கலாம். இதை தவிர்க்கவே மாற்று பாதையில போயிருக்காரு நேதன்யாகு. உண்மையிலேயே போர்க்குற்றம் செய்யலனா ஏன் இப்படி பயப்படணும்னு இந்த சம்பவத்தை சுட்டி காட்டி பலரும் இணையத்துல கேள்விகளை எழுப்புறாங்க.